இன்று கார்த்திகை சோமவாரம். சிவபெருமானை குறித்து நோக்கப்படும் விரதங்களுள் மிக முக்கியமானது இந்த விரதம். சந்திரனுக்கு உரிய நாளான திங்கட்கிழமையில் இது கடைபிடிக்கப்படுகிறது. க்ஷய ரோகத்தில் துன்புற்று அழியும்படி சபிக்கப்பட்ட சந்திரன் இந்த விரதத்தை கடைபிடித்து விமோசனம் பெற்று சிறப்பு பெற்றான். அவனுக்கு சிவபெருமான் அருள் புரிந்ததுடன் அவனை தனது முடி சூடிக்கொண்டு சந்திரசேகரர் என்ற பெயரையும் ஏற்றார். சந்திரனின் நல்வாழ்வுக்காக அவனுடைய மனைவி ரோஹிணி அவனுடன் சேர்ந்து இந்த விரதத்தை கடைபிடித்தார். அன்று முதல் பெண்கள் சௌபாக்கியத்துடன் திகழவும், கணவனுக்கு மேன்மைகள் உண்டாகவும், நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கவும் இந்த விரதத்தை கடைபிடிக்கின்றனர். அப்படிப்பட்ட இந்த விரதத்தினுடைய புராண கதையையும் உலகில் உள்ள 12 ஜோதிர்லிங்கங்களை தரிசனம் செய்த பலனும் பெற இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய இந்த கார்த்திகை சோமவாரத்தில் ஒரு முறையாவது கேட்க வேண்டும் என்பதாக கூறப்பட்ட மகிமையையும் ஸ்தோத்திரத்தையும் தெரிஞ்சுக்கலாம். சந்திரன் கார்த்திகை மாத சுக்லபக்ஷ அஷ்டமியில் தோன்றினான். சந்திரன் பெயரால் சோமவார விரதம் தோன்றியது. சந்திரன் சிவனை ஆராதித்ததும் கிருதயுகம் தோன்றியதும் சந்திரனை சிவபெருமான் சிரசில் அணிந்ததும் கார்த்திகை சோமவாரத்தில் தான். தக்ஷ பிரஜாபதி தன் மகள்களை தனித்தனியாக மணம் செய்து கொடுத்தால் அவர்களிடையே ஏற்றத்தாழ்வுகள் உண்டாகும் என்று கருதி தனது 27 மகள்களான கார்த்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், ஜேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வதி, பரணி ஆகியோரை மகா பேரழகனான சந்திரனுக்கு மணம் புரிவித்தான். ஆனால் சந்திரனோ ரோஹிணி மற்றும் கார்த்திகையிடம் மட்டும் மிகவும் அன்பு கொண்டு தனது மற்ற மனைவியர்களை புறக்கணித்தான். அதனால் மனம் நொந்த மற்ற பெண்கள் தங்கள் தந்தையிடம் சென்று முறையிட்டனர். ஆத்திரம் அடைந்த தக்ஷன் சந்திரனுக்கு சாபம் கொடுத்தான். அதனால் சந்திரன் தனது கலைகளை இழந்தான். அவனை குஷ்ட நோயும் பீடித்தது. தன் சாபம் நீங்க சந்திரன் கார்த்திகை மாதத்தின் அனைத்து திங்கட்கிழமைகளிலும் எம்பெருமானை கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை இடற்றில் இளங்கிய வேதியனை புனல்விரி நறுக்கொன்றை போதனிந்த கனல் புரி என புல்கு கையவனை ஐந்தலை அரவு கொண்டரை கசைத்த சந்த வெண்பொடி சங்கரனை நினைத்து விரதம் அனுஷ்டித்தான். அவனது விரதத்திற்கு மகிழ்ந்த பரம கருணாமூர்த்தியான எம்பெருமான் அவனுக்கு சாப நிவர்த்தி அளித்தார். அதனால் சந்திரன் தான் இழந்த சோபையை பெற்றான். ஆயினும் 16 கலைகளும் நாள் ஒன்றாக வளர்ந்து பௌர்ணமி அன்று பூர்ண சந்திரனாக திகழ்ந்து தன் கலைகளை ஒவ்வொன்றாக இழந்த பின் அமாவாசை அன்று ஒளி அற்றவனாகவும் ஆகும் வண்ணம் எம்பெருமானை இழந்தவனே ஆனாலும் தக்ஷன் அளித்த சாபத்தை முற்றிலும் நீக்காமல் மாற்றி அருளினார். கருணை கடலாம் சிவபெருமான். என்னே பகைவனுக்கும் அருளும் ஐயனின் பண்பு. இவ்வாறு சந்திரன் சோமவார விரதத்தின் மகிமையால் எம்பெருமானின் ஜடாமுடியில் இளம்பிறையாக அமரும் பாக்கியமும் பெற்றான். இவ்வாறு சந்திரனை தனது முடியில் சூடி அருளிய எம்பெருமான் சந்திரசேகரர், சந்திரமௌலீஸ்வரர், சசிதரர், சோமசுந்தரர், சசிமௌலீஸ்வரர், சோமநாதர், சசாங்க சேகரர், சசி சந்திரசேகர் என்றும் புகழப்பட்டார். இந்த கார்த்திகை விரதம் சோமன் எனும் சந்திரனின் பெயரால் உமையுடன் கூடிய சிவபெருமானின் ஒரு நாமமும் சோமன், சோமவார விரதம் என்று வழங்கப்படலாயிற்று. சந்திரன் வேண்டுதலுக்கு இணங்கி கார்த்திகை விரதம் இருப்பவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதுடன் இறுதியாக அவர்களுக்கு முக்தியும் கொடுத்து அருள வேண்டும் என்று சந்திரன் வேண்ட அவ்வாறே அருள் பாலித்தார் ஐயன். அப்படிப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த இன்றைய தினம் நாம் அனைவரும் 12 ஜோதிர்லிங்கத்தை நேரில் சென்று தரிசனம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ, இந்த சோமவார விரதத்தை இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ, அந்த பலனை பெற நாம் கேட்க வேண்டிய துவாதச ஜோதிர்லிங்க ஸ்தோத்திரம் தெரிஞ்சுக்கலாம். சௌராஷ்டிரே சோமநாதம் ச ஸ்ரீசைலே மல்லிகார்ஜுனம் உஜ்ஜயின்யா மகாகாலம் ஓங்காரமமலேஸ்வரம் பரல்யாம் வைத்யநாதம் ச டாகின்யாம் பீமசங்கரம் சேதுபந்தே து ராமேசம் நாகேசம் தாருகாவனே வாராணஸ்யாம் து விஸ்வேசம் त्र्यम्बकं गौतमी तटे हिमालये तु केदारं घुष्मेशं च शिवालये। एतानि ज्योतिर्लिङ्गानि सायं प्रातः पठेन्नरः सप्तजन्मकृतं पापं स्मरणेन विनश्यति। एतेषां दर्शनादेव पातकं नैव तिष्ठति। कर्मक्षयो भवेत् तस्य यस्य तुष्टो महेश्वराः। इति द्वादश ज्योतिर्लिङ्गस्तोत्रं सम्पूर्णम्। ரொம்ப அற்புதமானது. இன்றைய தினம் கேட்க வேண்டியது, பாராயணம் செய்யப்பட வேண்டியது. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு கூட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.